அம்மா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அன்னதானம். edapadiyar ஆணைக்கிணங்க தெற்கு மண்டலத்தில் சேவை. மாண்புமிகு இதய தெய்வம் தொழிலாளர்களின் விடிவெள்ளி புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கழக நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் கழகத்தின் 3ஆம் அத்தியாயம் நாளைய முதல்வர் மாண்புமிகு edapadiyar அவர்களின் ஆணைக்கிணங்க மாநகர போக்குவரத்து கழக அண்ணா தொழிற்சங்க தெற்கு மண்டலத்தில் அன்னதான நிகழ்வு நடைபெற்று முடிந்தது. அடையாறு பணிமனையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மண்டல செயலாளர் KS Ravichandran அவர்கள் தொழிலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கினார். நிகழ்வில் உடன் கலந்து கொண்டவர்கள் மண்டல தலைவர் எம் ராமதாஸ், மண்டல பொருளாளர்கள் டி கந்தசாமி, பி நாராயணசாமி, மண்டல இணைச் செயலாளர் பி நாகராஜன், துணை செயலாளர் கே செல்வகுமார், மேலும் நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்